Hi, this is Vijay. Welcome to bullsStreet. ஒரு டெக்னாலஜி கம்பெனி, அவங்க வந்து இன்டைரக்டாக வந்து இவி செக்மெண்ட்டில் நுழையிறாங்க. அது இங்கே இல்லை, அங்கே போய் நுழையிறாங்க. அப்போ இதில் நமக்கு ஏதாவது ஒரு முதலீட்டு பெருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா? பெருசாக பெருசாக எதிர்காலத்தில் பண்ணிடலாமா? சீஸ்னலாகவும் பண்ணிடலாமா? ஸ்விங்கும் பண்ணிடலாமா அப்படின்னு பார்த்தா இங்கே நிறையவே வாய்ப்பு இருக்குது. அது என்னங்கிற இந்த வீடியோவில் பார்த்துட போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பார்த்துருங்க. இப்போ அதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்க சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி சில வார்த்தைகள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற வியூவர்ஸ்க்காகவும், சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் இவ்வளவு வாய்ப்புகள் இருக்குது, ஆனால் நம்ம இன்னும் மிஸ் பண்ணிகிட்டு இருக்கோமே நினைக்கிற உங்களுக்காகவும் சில வார்த்தைகள் நான் பேசிக்கிறேன். என்ன அப்படின்னா, சாதாரணமாக ஒரு 10K to 15K இந்த அளவுக்கு ஒரு கேபிட்டல் இருந்துச்சு அப்படி இதை வச்சுட்டு இதை செய்ய முடியுமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக லைவ் மார்க்கெட்டில் ஸ்டாக் ஆப்ஷனில் entry price, target price and related அப்டேட்டோட வாட்ஸ்அப்பில் இது வந்துக்கிட்டே இருக்குது. இதில் ஒரு மாதத்துக்கு 30 வரும். இந்த 30மே ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கும். லோ ப்ரைஸ் இந்த சென்ஸ் ஒரு சமயத்தில் ஒரு லாட் எடுத்து ட்ரேட் பண்ணுறதுக்கு 600 ருபீஸோ, 800ஓ, 1000ஓ, 1500ஓ, 2000ஓ அவ்வளோதான் தேவைப்படும். அப்போ எதுக்காக 10K 15Kன்னு சொல்கிறீங்கன்னு கேட்டால், இந்த அளவுக்கான கேபிட்டல் இருந்தால் போதுமானது, லட்சங்கள் தேவையில்லை அப்படின்னு தான். இதுவே போதுமானது. இன்னொன்று வந்து இது நல்லா இருக்கேன்னு கூடுதலாக அதிகமாக பணம் போடக்கூடாது அப்படிங்கிறது இதில் உள்ள சேஃபஸ்ட் டிசைனு. ரெண்டாவது, எல்லோரும் பண்ணக்கூடிய ட்ரேடிங் மாதிரி இல்லாமல் மாற்றி லேட்ரலாக யோசித்து ஒரு சேஃப் ட்ரேடிங் மெத்தடை சேர்த்து எம்ப்ளாய் பண்ணும்போது அது டைம்லி ட்ரேடிங்காக இருக்கலாம், இல்லை பிடிஎஸ்டியாக இருக்கலாம், இல்லை ஃபியூ டேஸ் ஹோல்டிங்காக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயாக இருக்கலாம், அல்லது ஒரு இன்ட்ராடேயில் கூட 3 to 7 மினிட்ஸில் மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கலாம். அப்படியெல்லாம் பண்ணுனா இதில் லாஸ் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படியே வந்தாலும் அது ரொம்ப நெக்லிஜிபிளாக இருக்கும். மூணாவது ஹைலைட், அது ரொம்ப சூப்பர். யாராவது ஒருத்தர் சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டாங்கன்னு நிச்சயம் அவங்களுக்கான வாய்ப்பு அங்கே இருக்க தான் செய்யுது. ஸோ அதனால் என்னமோ தெரியாது, அடுத்தடுத்த மாதங்களுக்கான சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து ரெனியூ பண்ணி நம்ம கூடவே இருக்காங்க. அதில் இந்த பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் அவங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் திரும்ப வந்து சப்ஸ்கிரிப்ஷனை ரெனியூ பண்ணி நம்ம கூட ட்ராவல் பண்ணுறாங்க. அதில் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, super fence option is really amazing, எங்களுக்குன்னு பெருசாக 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 அந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெரிய அளவில் முயற்சி தொடர்றாங்க. இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ வந்து பெரிய லெவல் பண்ணக்கூடிய நிதானமான ஒரு கேமு. இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோவோட சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் வேணும்னா நம்முடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் கசினோன்னு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. உங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் வந்துடும். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் 15,555 பெர் மந்த். இதுக்கு ரீசெண்டாக அனௌன்ஸ் பண்ண ஆஃபர் ரேட்டை வந்து க்ளோஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுட்டு திடீர்னு க்ளோஸ் பண்ணிடுவோம். அந்த ஆஃபர் ரேட் 7,999 per month. ஆஃபரை உடனே இப்போவே இன்றைக்கி பயன்படுத்திக்கங்க. சப்போஸ் உங்களால் ட்ரேடிங் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, பிஸியாக இருக்கிறீங்க, இல்லை நைட் ஷிஃப்ட்டில் இருக்கிறீங்க, இல்லை பிஸ்னஸ் பார்த்துட்டு இருக்கிறீங்க, அல்லது ஃபாரின் கண்ட்ரியில் எங்கேயோ ஒர்க் பண்ணுறீங்க, அந்த டைம் ஜோன் நம்ம டைம் ஜோனுக்கு மேட்ச் ஆக மாட்டேங்குது அப்படிலாம் இருந்தால் ஷேர் மார்க்கெட்டில் போய் ட்ரேடிங்கே பண்ணாமல் என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சு டிசைன் பண்ணுறது தான் சூப்பர் ஃபென்ஸ் பென்னி அப்படின்னு. சூப்பர் ஃபென்ஸ் பென்னியை பொறுத்த வரைக்கும் ட்ரேடிங்கே கிடையாது. சின்ன சின்ன பென்னி ஸ்டாக்ஸ் 5 பைசாலேருந்து 29 ரூபாய் வரைக்கும் உள்ள விலைகளில் வாங்கி அப்படியே வச்சுக்க வேண்டியதுதான். இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னி ரொம்ப அமேசிங்காக போயிட்டுருக்கு. சூப்பர் ஃபென்ஸ் பென்னியில் ஜாயின் பண்ணுறதுக்கான சப்ஸ்கிரிப்ஷனும் 15,555 per month. இதுக்கான ஆஃபர் ரேட்டும் 7,999 per month. Offer rate திடீர்னு முடிஞ்சிடும், பயன்படுத்திக்கங்க. பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸில் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனல் முகப்பில் நிறைய மெனு பார்ஸ் இருக்கும், பட்டன் இருக்கும். அதில் போஸ்ட்னு ஒன்று, அந்த போஸ்ட்டை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸில் மிரட்டலாக இருக்கும், பாருங்கள். உடனே பயன்படுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே நல்லா போயிட்டு இப்போ நம்ம வேகம் நம்ம வீடியோவில் போய் ஸோ அது என்ன அந்த ஒரு டெக்னாலஜி கம்பெனி வந்து இவி செக்மெண்ட்டுக்கு போகுது, அது இங்கே இல்லை அங்கே அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா இந்த டாடா டெக்னாலஜி அப்படிங்கிற டாடா டெக்னாலஜி அப்படின்ற கம்பெனி தான். இந்த டாடா டெக் பொறுத்த வரைக்கும் அது ஐபிஓ வந்ததுக்கப்புறம் சைலண்ட்டாகவே இருக்குது. அதை பற்றி யாரும் பெருசாக வந்து பரபரப்பாக யாரும் பேசலை. இது இப்படி ஆகும் அப்படி ஆகும் அப்படின்னு ஒன்றுமே சொல்லலை. அவங்களுமே நாங்கள் இப்படி பண்ணுவோம் அப்படின்னு எதுவுமே சொல்லலை. இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இவங்க வந்து ஒரு ஜெர்மனியில் போய் ஒரு ES-Tec அப்படின்னு ஒரு கம்பெனியை வந்து அக்வயர் பண்ணுறாங்க. இந்த ES-Tec அப்படிங்கிற என்ன கம்பெனின்னு பார்த்தா அது வந்து ஆட்டோமொபைல் செக்டாரில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி. ஸோ இவங்க வந்து ஒரு டெக்னாலஜி கம்பெனி, IT company. ஆனால் இவங்க எதுக்கு ஆட்டோமொபைல் செக்டாரில் கூடிய போய் கம்பெனி அக்வயர் பண்ணுறாங்க, கைப்பற்றுறாங்க அப்படின்னு பார்த்தா அந்த ஆட்டோமொபைல் செக்டாரில் இருக்கக்கூடிய அந்த கம்பெனி ES டெக்கை பயன்படுத்தி அங்கே ஜெர்மனியில், அது மட்டும் இல்லாமல் யூரோப்பில் இவங்க வந்து இவி செக்மெண்ட்டில், எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் செக்மெண்ட்டில் அதுக்கு ரிலேட்டடான ஒர்க்கையும் அதுக்கு ரிலேட்டடான இந்த சாஃப்ட்வேர்னு நிறைய சென்சார்ஸில் யூஸ் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி இது ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்க எய்ம் பண்ணுறாங்கன்றது என்னோடய பர்சனல் புரிதல். அப்போ இந்த டாடா டெக் அப்படிங்கிற கம்பெனி வந்து குளோபல் லெவலில் இவியில் வந்து போகிறாங்க அப்படின்னா மகேந்திரா வந்து நம்ம ஊரில் மட்டும்தான் இவியில் டாப்பில் இருக்காங்க. டாட்டாவும் அப்படி தான், இங்கே தான் டாப்பில் இருக்காங்க. இவங்க ஜம்ப் பண்ணி அங்கே போகிறாங்க. இது வந்து ஆட்டோமொபைல் கம்பெனி, டாடா டெக்னு ஆட்டோமொபைல் கம்பெனி கிடையாது. டாடா மோட்டார்ஸே இதில் சீனில் வரல. ஆனால் டாடா டெக்கை வந்து இப்படி உள்ளே போகிறாங்க. இது என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜிங்கிறது நமக்கு புரியலை. ஏன்னா டாடா மோட்டார்ஸ் கம்பெனி போய் அந்த ES டெக்கை வந்து கேப்சர் பண்ணியிருந்தாங்க, கைப்பற்றிருந்தாங்கன்னா அது ஒரு மீனிங் இருக்குது. சரி, இவங்களும் ஆட்டோமொபைல் அவங்களும் ஆட்டோமொபைல் ஏதோ பெருசாக பண்ண போகிறாங்க அப்படின்னு. இது பியூர் அண்ட் பியூர் வந்து ஒரு IT company, software company. இது டாடா டெக் டெக்னாலஜி கம்பெனி, எலக்ட்ரானிக்ஸும் உண்டாங்க. ஆனால் இவங்க போய் வந்து ஆட்டோ கம்பெனி எடுக்கிறாங்க அப்படின்னு வேறு மாதிரியான ஸ்ட்ராட்டஜியை நம்ம யூடியூப்காரங்க சொல்ல வேறு லெவல்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வேறு மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி எம்ப்ளாய் பண்ணுறாங்களோ அப்படின்ற மாதிரி புரியுது. அடுத்தடுத்து இதை பற்றி நியூஸ் வரும்போது நான் அப்டேட் கொடுக்குறேன். அப்போ இது நமக்கு நான் சொல்லுவேன் அடிக்கடி, நாட்டில் எது நடந்தால் நமக்கு அதில் என்ன எதாவது இருக்கா இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு, ட்ரேட் பண்ணுறதுக்கு, வெல்த் மேக் இருக்கான்னு பார்க்கணுங்கிறத ஒரு ட்ரேடரோட மனோபாவம், ஒரு இன்வெஸ்டரோட மனோபாவம் நான் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பேன். அப்படி பார்க்கும்போது நமக்கு இதில் ஏதோ இருக்குது, டாடா டெக்ங்கிறது பெருசாக வளரும் அப்படிங்கிறது புரியுது. அப்போ டாடா டெக் கம்பெனியை வந்து சீசனல் ட்ரேட் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாமா, இல்லை ஸ்விங் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாமா, இல்லை 1 or 2 days hold பண்ணுறதுக்கு வச்சுக்கலாமா, இல்லை லாங் டேர்ம் வெல்த் மேக் வச்சுக்கலாமான்னு பார்த்தா இது எல்லாமே அந்த டாடா டெக் கம்பெனி ப்ரைஸ் மூவ்மெண்ட்டை பார்த்து இந்த ப்ரைஸ் ஆக்ஷனை பார்த்தா நம்ம டிசைட் பண்ண முடியும். ஆனால் ஜென்ரலாக பார்த்தோம் அப்படின்னு என்னன்னா, இது வந்து ஒரு குளோபல் லெவலில் வந்து ஒரு காலடி எடுத்து வைக்கிறாங்க, குளோபல் பிச்சில் போய் இவங்க வைக்கிறாங்கன்ற மாதிரி புரியுது. ஸோ ரெண்டாவது இவங்க வந்து இவங்களுடைய எக்ஸ்பர்டைஸ் நல்லாவே இருக்குது. ஆனால் அது மட்டும் இல்லாமல் அந்த இஎஸ் டெக்லேருந்து அங்கேருந்து கீ எக்ஸ்பர்டைஸையும் இவங்க எடுத்துக்குவாங்க. லைக் அந்த ராமாயணத்தில் சொல்லுவாங்கள்ல, வாலி வந்து மற்றவங்க எதிராளியோட பலத்தை பாதி எடுத்துக்குவாங்க, அந்த மாதிரி பண்ணுவாங்க. அண்ட் then இவங்க வந்து they are creating synergy growth. சினர்ஜின்னு ஒத்த மாதிரியான ஒத்திசைவுன்னு சொல்லுவாங்க. சினர்ஜி க்ரோத், அதாவது ஐடி, எலக்ட்ரானிக்ஸு, ஆட்டோ அது சேர்ந்து வர மாதிரி சினர்ஜி க்ரோத்தை வந்து கொண்டு வராங்க. சினர்ஜி க்ரோத்தை வந்து கொண்டு வரக்கூடிய முதல் கம்பெனிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் இதுவாக தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரே அம்பர்லால ஒரே நேமில் இந்த மாதிரி பண்ணுறாங்க. அப்போ எல்லாமே ஆல் டுகெதர் பார்க்கும்போது டாடா டெக் அப்படிங்கிறது வந்து பாசிட்டிவாக போகும் என்னுடைய பர்சனல் வெர்டிக்ட்டு. இப்போ இந்த டாடா டெக் அப்படிங்கிற கம்பெனியை வந்து நான் வாங்க சொல்லி பரிந்துரை பண்ணலை. இது this is not at all recommendation. So உங்கள் விருப்பத்தின் பேரில் இந்த டாடா டெக் அப்படிங்கிற கம்பெனியும் உங்கள் மார்க்கெட் வாட்சஸில் போட்டு வச்சுக்கிட்டு அதோட ப்ரைஸ் மூமெண்ட்ஸை பார்த்துக்கிட்டே வந்துக்கிட்டு அதோட டிஎம்ஏயை பார்த்துக்கிட்டே வந்துட்டு என்ன செய்யலான்றது நீங்கள் முடிவு பண்ணலாம். இப்போ மறுபடியும் சில விஷயங்கள் ரிப்பீட் பண்ணிக்கிறேன். சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் ரொம்ப ரொம்ப அமேசிங்காக போயிட்டுருக்கு. நானே பெருமையை சொல்லக்கூடாது. இந்த போஸ்ட் அப்படிங்கிற பட்டனை நம்ம சேனல் மூலம் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் தெரியும், சூப்பராகவே இருக்குது. இதுக்கான ஆஃபர் ரேட் வந்து 7,999 பெர் மந்த் அப்படிங்கிறது திடீர்னு முடிஞ்சு போயிடும். 1 or 2 டேஸில் முடிஞ்சு போயிடும். ஆஃபரை இப்போவே பயன்படுத்திக்கங்க, வெயிட் பண்ண வேண்டாம். சூப்பர் ஃபென்ஸ் பண்ணி சத்தமெல்லாம் போயிட்டுருக்கு, அதுக்கான ஆஃபர் ரேட்டையும் இப்போயே பயன்படுத்திக்கங்க. அண்ட் Description பாக்ஸில் ஒரு லிங்க் போட்டு வச்சு அந்த லிங்கை கிளிக் பண்ணி உடனே இப்போவே கூடுதலாக ஒரு மொபைல் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஆரம்பித்து வச்சுக்கோங்க. இதை நான் யூஸ் பண்ணுறேன், ரொம்பவே நல்லாயிருக்கு. அண்ட் இந்த சேனலுக்கு வந்து பார்க்குற உங்களில் யாராவது இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் ஆல் செலக்ட் பண்ணாமல் இருந்தால் இப்போவே செலக்ட் பண்ணி விட்ருங்க. எதுக்காகனா இன்ட்ராடேயில் அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்து போடக்கூடிய ஷார்ட்ஸ் வீடியோ பற்றிய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். அதுக்காக தான் சொல்கிறேன். தொடர்ந்து உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட் நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.